வணக்கம் and welcome to Shahad Kural. இது கதைகள் கேட்கும் நேரம். ஒரு மன்னர் இளவரசனுக்கு கல்வி கற்பதற்கு ஒரு ஆசிரியரை நியமிச்சாரு. இளவரசன் பண்புள்ளவன், சிறந்த மாணவராகவும் திகழ்ந்தான். இருந்தாலும் ஒரு நாள் அந்த ஆசிரியர் எந்த தவறும் செய்யாத இளவரசனை கடுமையா திட்டி அவமானப்படுத்திட்டாரு. முதுகுல ஒரு அடியும் அடிச்சிட்டாரு. அன்னையிலிருந்து இளவரசனுக்கு ஆசிரியர் மேல வெறுப்பு ஏற்படுது. இளவரசர் வளர்ந்துட்டாரு. தந்தைக்கு பிறகு சிம்மாசனமும் ஏறிட்டாரு. புது மன்னனாக முடிசூட்டி கொண்ட உடனேயே காரணம் இல்லாம தன்னை அடிச்ச ஆசிரியரை வர செய்றாரு. அன்னைக்கு எந்த தவறும் செய்யாம ஏன் என்ன அநியாயமா அடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. மன்னா, நீங்க ஒரு நாள் சிம்மாசனத்துல அமர போறீங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ நீங்க தீர்ப்பு கொடுப்பீங்க. பல வழக்குகள் உங்க முன்னாடி வரும். ஒரு தவறும் செய்யாத அப்பாவிகளும் உங்க முன்னாடி குற்றம் சுமத்தி நிறுத்தப்படுவாங்க. தவறு செய்யாம ஒருத்தர் தண்டிக்கப்பட்டா அது எவ்வளவு வலியை தரும்னு உணர்ந்தாதான் நீங்க அது போல தவறான நீதியை வழங்க மாட்டீங்க. அநீதியோட சுவையை நீங்க தெரிஞ்சுக்கணும். அது மட்டுமல்ல, ஒரு நாளும் நீங்க இதை மறக்க மாட்டீங்க. உங்களை எல்லாரும் நீதி தவறாதவர்னு பாராட்டணும்னு நினச்சி தான் இந்த செயலை நான் செஞ்சேன் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. மன்னர் வியப்புல உறைஞ்சு போனார். மாரல் ஆஃப் the story, எந்த தவறும் செய்யாம சில நேரத்தில் உங்களுக்கு கஷ்டம் வருதுன்னா அது எதிர்காலத்தில் நிலையான உயர்வை நிச்சயமாக கொடுக்கும். ஒரு ஊரில் கடவுள் மேலே பக்தி கொண்ட ஒருத்தன் வாழ்ந்து வர்றான். அவனுக்கு ரொம்ப நாளாவே கடவுளை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. மனமுருக பிரார்த்தனை செஞ்சுட்டு வரான். ஒரு நாள் அவனோட கனவுல கடவுள் தோன்றாரு. கனவுல வந்த கடவுள் நேரில் வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறான். நாளைக்கு வர்றேன் அப்படின்னு கடவுள் சொல்லிடுறாரு. அடுத்த நாள் கடவுளோட வருகைக்காக பல ஏற்பாடுகளை சிறப்பாக செஞ்சு எதிர்பார்த்து காத்துட்ருக்கான். அப்போது ஒரு குடுகுடு கிழவன் வர்றாரு. ஐயா, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது போடுங்க அப்படின்னு கேட்குறாரு. கடவுள் வர்ற நேரத்தில் பிச்சைக்காரனா அப்படின்னு எரிச்சல் அடைந்து அவனை விரட்டி விட்டான் அந்த பக்தன். மதியமும் வந்தது, கடவுள் வரல. பிரசாதங்கள் நெய்வேத்தியம் எல்லாம் அப்படியே இருந்தது. அப்போது கையில் குழந்தையோட ஒரு ஏழை பெண் வந்து பிச்சை கேட்குறா. எதுவும் தராமல் பக்தன் அவனை விரட்டி விட்டான். மாலை நேரமும் வந்தது, கடவுள் வரல. குழந்தைகளும் பசியால் வாடுது. பக்தன் மிகுந்த ஏமாற்றத்தோட கடவுள் இப்படி ஏமாத்திட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு சொறி நாய் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு கடவுளுக்காக வச்சிருந்த நெய்வேத்தியத்தில் வாய் வச்சு சாப்பிட்றது. பக்தனுக்கு கடுமையான கோபம் வந்தது. தடியை எடுத்து அடித்து நாயை விரட்டி விட்டுட்டாரு. அது வலி பொறுக்க முடியாமல் ஓடிடுச்சு. மிகுந்த விரக்தியும் சோகத்தோட பக்தன் படுக்கையில் படுத்து தூங்கிட்டு இருக்கான். மறுபடியும் கனவுல கடவுள் வர்றாரு. இப்படி ஏமாத்தலாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கடவுள் சொல்கிறாரு, நானா ஏமாத்தினேன்? நான் மூணு முறை உன்னை தேடி வந்தேன், நீ தான் இரக்கமே இல்லாமல் விரட்டி விட்ட. பசின்னு வந்தவனுக்கு உணவளிச்சு ஏழையோட சிரிப்பில் இறைவனை காண தெரியாமல் போனது யாரோட குற்றம் அப்படின்னு கேட்குறாரு. அவனும் தலை குனிஞ்சபடி நிற்கிறான். Moral of the story, இறைவன் நடத்துற நாடகத்துல நம்ம எல்லோருமே நடிகர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேஷம். பணக்காரன், ஏழை, அரசியல்வாதி, கொலைகாரன், திருடன், இது மாதிரி பல பாத்திரங்கள். ஆனா இறைவனுக்கு பிடித்த வேஷம் ஏழை. அவங்க தான் இறைவன் நல்லது செய்ய மாட்டாரா அப்படின்னு ஏக்கத்தோட இறைவனை எப்போதுமே நினைக்கிற அப்பாவி வேஷம். இந்த வேஷத்துக்கு உயிர் உண்டு, உணர்வு இல்லை. ஆனா இந்த வேஷத்தை சுமக்கிற மனிதனுக்கு உயிரை காக்கிற உணர்வு உண்டு. அதுக்கு தெரியும் பசியோட ருசி, வறுமையோட கண்ணீர். கன்றுக்குட்டி ஒண்ணு அழுதபடியே தாய் பசு கிட்ட ஓடி வந்தது. அதை பார்த்த தாய் பசு ஏன் அழுகிற, அதுக்கான காரணத்தை கேக்குது. உடனே அந்த கன்று சொல்லுதான், அம்மா, இந்த வீட்டுல என்ன மாதிரியே ஒரு ஆட்டுக்குட்டி ஒண்ணு இருக்கு. என் அழகு அதற்கு இல்ல, கண்ணு கரைன்னு மிகவும் கருப்பா இருக்கு, என்னோட சுறுசுறுப்பு அதுக்கு இல்ல. ஆனா இந்த வீட்டுல இருக்கிற முதலாளியோட பையன் என் மீது அன்பு காட்டாம ஆனா அந்த ஆட்டுக்குட்டி கிட்ட மட்டும் அன்பா விளையாடுறான், அதுக்கு பசுமையான புல்லை கொடுக்குறான், அதோட கழுத்துல அழகான மணி ஒண்ணு கட்டி அழகு பாக்குறான். ஆனா என்னுடைய நிலையை பாரு, இங்க கிடக்கிற காய்ந்த வைக்கோலை தான் நான் தின்ன வேண்டியிருக்குது, என்கிட்ட என்னமா குறை இருக்கு அப்படின்னு கேட்டு அழுதான். அது அதுக்கு அந்த பசு சொல்லிச்சான், அதிகமான மரியாதையும் அதிகமான இன்பத்தையும் அனுபவிக்கிறது மிகவும் ஆபத்தானது. பிறருக்கு கிடைக்கிற இன்பத்தை பார்த்து பொறாமப்படாத. அந்த ஆடு பெரும் நலமும் வளமும் அதோட அழிவிற்கு தான். அதோட நிலையை கண்டு இறக்கப்படணுமே தவிர பொறாமப்படாத அப்படின்னு சொல்லுதான். ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் அந்த கன்றுக்குட்டி மறுபடியும் அழுதுகிட்டே அவங்க அம்மாவை தேடி வருது. என்ன காரணம்னு கேட்கும்போது, அம்மா, நடந்த கொடுமையை நான் எப்படி சொல்றது, அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. இன்னைக்கு காலையில அந்த ஆட்டை குளிப்பாட்டி மாலையெல்லாம் அணிவிச்சு மரியாதை செஞ்சாங்க, அதுக்கு சுவையான உணவெல்லாம் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தன் பட்டாக்கத்தியோட வந்து அதோட தலையை வெட்டி வீழ்த்திட்டான். பிறகு அதோட உடலையும் துண்டு துண்டா வெட்டிட்டான் அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுது. Moral of the story, மாலை, மரியாதை, புகழ்மொழிகள் இதுக்கு பின்னால அழிவு தான் காத்திருக்கு. நமக்கு கிடைக்கிறத கொண்டு மகிழ்ச்சி அடைவதே மேலானது.
இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு Shahad குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.